வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் நல்ல ஒரு செல் ஆஃப பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மட்டும் இல்லாம வைடா நம்ம மார்க்கெட்டே வந்து கீழ இறங்கிட்டு தான் இருக்கு. ஸோ கரண்ட்டா ஒரு 250 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த நிஃப்டி 50யும், பேங்க் நிஃப்டி ஒரு 610 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஒரு ரெக்கவர் கூட இன்னைக்கு டே ஃபுல்லாவே வந்து ஏற்படல. ஓப்பனிங்லேருந்தே ரொம்பவே வீக்கா தான் நம்ம மார்க்கெட் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நிஃப்டி 50 அண்ட் பேங்க் நிஃப்டிக்கு இந்த நிலைமைனா, மற்ற பங்குகள சொல்லவே வேண்டாம். அதுல இத விட பெரிய அளவுக்கான ஒரு செல் ஆஃப் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டேல ஏற்பட்டுட்டு இருக்கு. பட் பேங்க் நிஃப்டிய பொறுத்தவரைக்கும் லார்ஜ் கேப் வங்கி பங்குகள் எல்லாம் அந்த அளவுக்கு விழவே இல்ல. எத்தன பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல. குறிப்பா HDFC and ICICI 2ம் பார்க்கும்போதும் பெரிய அளவுக்கான ஒரு வீழ்ச்சியெல்லாம் இன்னைக்கு இல்ல. பட் ஆக்சிஸ் அரவுண்ட் ஒரு 1% வரைக்கான இறக்கத்த குடுத்திருக்கு. கோட்டாக் பார்க்கும்போது ஒரு 0.75% வரைக்கான இறக்கத்த டெலிவர் பண்ணியிருக்கு. பட் இண்டஸ்இண்ட் பேங்க்லாம் இன்னைக்கு அடிச்சு துவச்சு காய போட்டாங்க. ஒரு 3.5% வரைக்கான ஒரு இறக்கத்த இண்டஸ்இண்ட் பேங்க் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ லார்ஜ் கேப் பங்குகள் ஓரளவு பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லலாம் இந்த வீக்கான மார்க்கெட்ல. அதே சமயத்தில் பிஎஸ்யூ பேங்க்லாம் இன்னைக்கு டேல தலைகீழா குதிச்சிருக்கு. சரியான அடி பார்த்தீங்கன்னா பிஎஸ்யூ பேங்க்ல ஏற்பட்டிருக்கு. மற்ற சின்ன சின்ன பேங்க், இந்த ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க், அது போக mid size and small size banks எல்லாம் கூட இன்னைக்கு டேல அருமையான ஒரு செல் ஆஃபை பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. இது போக பிஎஸ்யூ செக்டார் பங்குகளும் நல்ல ஒரு செல் ஆஃபை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அது நல்ல அதிகமான ஒரு கரெக்ஷன் பார்த்தீங்கன்னா பல பங்குகளில் ஏற்பட்டிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி ஃபோக்கஸ் பண்ண சில பங்குகளும் அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி லெவலை நோக்கி வந்துட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த ஃபினோலெக்ஸ் கேபிள், அதுக்கப்புறம் ஜிண்டால்சா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்த நோக்கி வந்துட்டு இருக்கு. ஸோ விரைவில் கிடைச்சிரும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதே மாதிரி தான் ஜோதி லேப், அதுவும் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 280 நோக்கி வந்துட்டு இருக்கு. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு லெவல் எனக்கு வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், அதை நோக்கி வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேபி வந்ததுன்னா அப்போ நான் கேப்சர் பண்ணேன்னா கண்டிப்பாக அந்த அப்டேட்டை உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். பல பங்குகள் பார்த்தீங்கன்னா சரிவை நோக்கி போயிட்டுருக்கு. இப்போ இந்த பங்குகள்னு இல்லாமல் இன்னும் சில பங்குகள் எல்லாம் கூட நம்ம பார்த்துட்டு வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பங்குகளும் அப்படியே ஸ்லோவாக பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ விரைவில் இந்த இண்டிவிஜுவல் ஸ்டாக்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஆனால் இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது ஃபண்டை வந்து கரெக்டாக அலோகேட் பண்ணுறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணணும். ஸோ கரெக்டாக எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி பிடிக்கிற ஒரு பிளானை வந்து நம்ம இப்போவே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கணும். ஸோ இந்த பிளானுக்கு நான் லிக்விட் ஃபண்டை வந்து பெருசாலாம் வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. லாஸ்ட்டாக டிசிஎஸ்க்கு வந்து யூஸ் பண்ணேன். ஏன்னா டிசிஎஸ் நான் ரொம்ப நாட்கள் வெயிட் பண்ணி கிடைச்ச ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதை வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல பொசிஷனை பில்ட் பண்ணுறதுக்காக டிசிஎஸில் அந்த லிக்விட் ஃபண்டை நான் யூஸ் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் சேலரியில இருந்து தான் மற்ற இந்த ஒரு 2 இயர் கேப்புக்கு பிடிச்ச பங்குகளை நான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன் சேலரியை பேஸ் பண்ணி. இன்னியும் பார்க்கும்போது இந்த பங்குகள், அதாவது நெக்ஸ்ட் லெவல் அக்யூமுலேஷனில் இந்த ஃபினோலெக்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேலரியில இருந்து தான் கண்டிப்பாக வந்து பிளானே வந்து பண்ணுவேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு இது பண்ணுவேன். மேபி வந்து பத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ லிக்விட் ஃபண்டில் கொஞ்சம் கூட வந்து எடுத்துக்கலாம். ஆனால் லிக்விட் ஃபண்ட் தொடர்ந்து இருக்கும். ஏன்னா மேபி நான் இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய அடுத்த கட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த இடத்துல வந்து கொஞ்சம் லிக்விட் ஃபண்டை யூஸ் பண்ணணும். அதுபோக மார்க்கெட் உச்சத்தில் இருக்குது, அதையும் நம்ம கருத்தில் கொண்டு லிக்விட் ஃபண்டை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ கரெக்டாக வந்து யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகும்போது கண்டிப்பாக நான் அதை ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த அப்டேட் உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு புது ஒரு ரூலை வந்து என்எஸ்சி வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா, ஸோ இது நாள் வரைக்கும் கேஷ் செக்மெண்ட்டுக்கு மட்டும்தான் ப்ரீ மார்க்கெட் செஷன் வந்து இருந்துட்டு இருந்தது. இப்போது எஃப்என்டோக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரீ மார்க்கெட் செஷன் வந்து கொண்டு வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த 9லேருந்து 9:15 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரீ மார்க்கெட் செஷனில் எஃப்என்டோ ட்ரேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சில தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. பட் இதிலெல்லாம் ரீட்டைலர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமா அப்படிங்கிற விஷயமெல்லாம் எனக்கு தெரியல. ஸோ இப்படி போய் ப்ரீ மார்க்கெட்டில் பண்ணுற அளவுக்குலாம் நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆட்களும் கிடையாது. ஸோ என்ன ஏதுங்கிற முழு விவரம் எனக்கு தெரியல. பட் ப்ரீ மார்க்கெட் செஷன் எஃப்என்டோக்கு கொண்டு வந்திருக்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக இருக்குது. அடுத்தது பிஜி எலக்ட்ரோப்ளஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ பிஜி எலக்ட்ரோப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு புரோக்கரேஜ் வந்து இந்த இடத்துல ஒரு ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிஜி எலக்ட்ரோப்ளஸில் லிக்விடிட்டி கன்சர்ன் இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஃபினான்சியல் ஸ்ட்ரெஸ் இருக்கிறதாவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு பிஜி எலக்ட்ரோப்ளஸ்டோட சீஃப் ஃபினான்ஷியல் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. எங்களுக்கு வந்து ஒரு 600 கோடி கிட்ட கடன் இருக்குது. ஆனால் 600 கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் காசு வச்சுருக்கோம். 400 கோடி கடன் இருக்குது, 600 கோடி கிட்ட நாங்கள் லிக்விடிட்டாக காசு வச்சுருக்கோம். கையிலையும் இருக்குது, அதே மாதிரி ஃபிக்ஸடு டெபாசிட்லேயும் நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்கோம். நாங்கள் ஸ்டெடியாக நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பேலன்ஸ் ஷீட்டோட போயிட்டுருக்கோம். இந்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா பொய்யான ரிப்போர்ட் அப்படின்ட்டு நிறுவனத்தோட சீஃப் ஃபினான்ஷியல் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த யார் கொடுத்தா இந்த ரிப்போர்ட்டுன்னு பார்த்தா HDFC brokerage தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதே தான் கோட்டாக்கோ வேறு யாரோ வந்து கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். யாருக்கு? ஸோ இந்த கெயின்ஸுக்கு வந்து கொடுத்தாங்க. கெயின்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு சரிவை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டுருக்கு. இப்போ பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பட் இந்த பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட் இன்னைக்கு டெய்லியில் ஒரு 4% வரைக்கான ஒரு சரிவை வந்து சந்திச்சிருக்கு. பட் இருந்தாலும் இந்த இடத்துலலாம் நம்ம அவசரப்பட்டு முடிவெல்லாம் எடுக்க முடியாது. நல்ல ரேலி கொடுத்த பங்கு. ஸோ இதோட வேல்யூவேஷனும் நமக்கு ஃபேவராக இல்லை. அதே மாதிரி இந்த பிஸ்னஸையும் நம்ம இன்னும் டீப்பாக வந்து புரிஞ்சாதான் நல்ல ஒரு மதிப்பில் வந்து இதெல்லாம் வந்து நம்ம பிடிக்கவே வந்து முடியும். ஸோ அதனால் இப்போதைக்கு நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு போகிறத தவிர வேறு வழி இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இது ஸோ எது இந்த இண்டிகோ ஃப்ளைட் ஒரு பிரச்சனை பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஓடிக்கிட்டே வந்து இருக்குது. என்ன சொல்லப்போனால் அது என்ன பிரச்சனைன்னு கூட ஸோ இவ்வளோ நாளாக நான் வந்து பார்க்கவே இல்லை. இன்றைக்கி டேயில் தான் சும்மா ஜஸ்ட் வந்து யூடியூப் வீடியோ வந்து பார்த்தேன். ஸோ ஏதோ எம்ப்ளாயருக்கு வந்து சம்பளத்தோட லீவு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஏதோ ஒரு பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. ஃப்ளைட் எல்லாம் வந்து கேன்சல் ஆயிருக்கு. பட் இதில் என்னென்ன இன்னும் ஒரு தகவல்கள் வந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம நாட்டிலேயே இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு பெரிய ஏர்லைனுக்கு சாதகமாக கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து பண்ணுறாங்க. ஸோ இப்போதைக்கு நம்ம நாட்டில் அதிகப்படியான மார்க்கெட் ஷேர் யார்கிட்ட இருக்குன்னா இண்டிகோ கிட்ட தான் வந்து இருக்குது. இருந்தாலும் அந்த ஒரு மார்க்கெட் ஷேர் தான் சில பேருக்கு யாராவது ஒரு பெரிய நிறுவனத்துக்கு கண்ணை உறுத்துதா அப்படிங்கிறது நமக்கு இன்னும் வந்து தெரியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. பட் என்ன பண்ணினாலும் ஒரு காரணத்துக்காக தான் எல்லா விஷயங்களும் நடக்கும். ஸோ இது நமக்கு கண்டிப்பாக வந்து தெரியவும் வராது. பட் தொடர்ந்து அதை பற்றி பார்த்துட்டு இருக்கேன். பட் இந்த இடத்துல ஒரு முடிவு எடுக்கலான்னு பார்த்தா நமக்கு இதை பற்றியெல்லாம் பெரிய அளவுக்கான ஒரு அறிவும் இல்லை. ஏன்னா நம்ம எல்லாம் ஃப்ளைட்டில் போனதும் இல்லை. ஸோ இண்டிகோ ரொம்ப சீப் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மற்ற ஏர்லைன்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது அதிகப்படியான ஃப்ளைட்ஸும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் நல்ல ஒரு மார்க்கெட் ஷேர் என்ஜாய் பண்ணுறதா சொன்னாலும் கூட இவங்களுடைய சேவை எப்படி இருக்கும் அதெல்லாம் எதுவுமே வந்து நமக்கு தெரியாது. அதுவும் இல்லாமல் இது ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி இந்த இடத்துல ஸோ அதிகப்படியான ஒரு வளைட்டலும் வந்து இருக்கும். ஸோ இந்த பக்கமெல்லாம் நம்ம போகாமல் இருப்பது, அதுவும் இந்த ஒரு லெவலில் வந்து இது பக்கமெல்லாம் போகாமல் இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். எனக்கு தெரியல பர்சனலாக, அதனால் நான் வந்து போக மாட்டேன். மேபி இதை பற்றியான அனுபவம் இருந்ததுன்னா அது தாராளமாக வந்து நீங்கள் உங்களுடைய டிசிஷனை வந்து மேக் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி தான் இந்த இண்டிகோவெல்லாம் நான் நியூஸ்லேயே வந்து பெருசாக வந்து நம்ம டிஸ்கஸே பண்ணுறோம். ஸோ ஃபாலோ பண்ணாத பங்குகளில் டிசிஷன் எடுப்பது ரொம்ப தவறு என்னை பொறுத்த வரைக்கும். அடுத்தது ஜியோ ஸ்டார் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஐசிஐசிஐயோட world cup T20 world cup பார்த்திங்கன்னா வரப்போகுது. ஸோ ஆனால் இப்போது நாங்கள் வந்து ப்ராட்காஸ்ட் பண்ணலை, நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஜியோ ஸ்டார் வந்து ஐசிஐசிஐ கிட்ட ஒரு ரிக்வஸ்ட்டை வந்து வச்சுருக்காங்க. ஸோ என்ன ரீசன்னா, எங்களுக்கே வந்து கடன் அதிகமாக இருக்குது, நாங்கள் வந்து இதை ப்ராட்காஸ்ட் எல்லாம் பண்ண முடியாது, அதனால் எங்களை விட்டுருங்கப்பா சாமி அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஐசிஐசிஐயும் இப்போ சிக்கலில் இருக்காங்க. வேறு யாருமே பார்த்தீங்கன்னா இந்த ப்ராட்காஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னெடுத்து வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னா $3 பில்லியன் கிட்ட பார்த்தீங்கன்னா இதை ப்ராட்காஸ்ட் ரைட்ஸ் 26 to 29க்கு வந்து இவங்க கேட்டிருக்காங்க. ஸோ 3 வருஷத்துக்கு $3 பில்லியன் கிட்ட பார்த்தீங்கன்னா பணம் கேட்டனால நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் போன்ற சோனி போன்ற யாருமே இதை வந்து ப்ராட்காஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வராமல் இருக்காங்க. ஸோ இது ஐசிசிக்கு ஒரு பெரிய ஒரு தலைவலியாக வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ ஜியோவும் இப்படி வந்து சொல்லியிருக்கான். இதனால் மேபி ஏதாச்சும் இந்த அமௌண்ட்டை வந்து கம்மி பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். அடுத்தது டாடா கேபிட்டல் பார்த்தீங்கன்னா இப்போது ஐபிஓ ப்ரைஸுக்கு கீழே வந்திருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. பட் இருந்தாலும் இங்கேருந்து ஒரு 12% ஏறும் அப்படின்ட்டு கோட்டாக் வந்து ஒரு பை ரேட்டிங்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐபிஓ அப்போவே நமக்கு தெரிஞ்சது இந்த இடத்துலலாம் ஒரு லிஸ்டிங் கெயினும் வந்து கிடைக்காது அப்படின்ட்டு. இருந்தாலும் பலரும் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கையோட பார்ட்டிசிபேட் பண்ணி 10 வருஷத்துக்கு ஹோல்டு பண்ணலாம் அப்படின்ட்டு போயிருக்காங்க. ஆனால் ஸோ இந்த இடத்துலலாம் இருக்கக்கூடிய வேல்யூவேஷனுக்கு நம்ம 10 வருஷத்தை நான் போய் ஹோல்டு பண்ண போகிறேன் அப்படின்ட்டு போனால் அது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்து வேஸ்ட்டான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஸோ ஹோல்டு பண்ணுறவங்க ஜாலியாக ஹோல்டு பண்ணட்டும். அதுக்கப்புறம் 10 வருஷம் கழிச்சு நல்லா ரிட்டர்ன் கிடச்சதுன்னா ஓகே, சந்தோஷம்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இன்னொரு ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி கிட்டேருந்து ஒரு அப்டேட், அதுதான் பஜாஜ் ஃபினான்ஸ் கிட்டேருந்து வந்திருக்கு. ஸோ என்னென்னா, பஜாஜ் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த FY26ல், அதாவது 2026ன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இதுக்குள்ளே ரோபோ கால்ஸ் மூலிமா, இந்த ஏஐ கால்ஸ் மூலிமா 5300 கோடி அளவுக்கு லோன்ஸை வந்து நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம் அப்படின்ட்டு பஜாஜ் ஃபினான்ஸ் தெரியப்படுத்தியிருக்காங்க. இதன் மூலிமா ஒரு 150 கோடி பார்த்திங்கன்னா எங்களால் சேவ் பண்ண முடியும் அப்படின்ட்டும் பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து ஒரு ஃபோர்காஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து இந்த பஜாஜ் ஃபினான்ஸோட பர்சனல் லோன் காலை வந்து அட்டன் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா சாகடிப்பான். லோனை கொடுக்குறேன், உங்களுக்கு எவ்வளோங்க வட்டி அப்படின்னு நம்ம கேட்டோம்னா 25%லேருந்து 30% வரைக்கும் வட்டியை பார்த்தீங்கன்னா வீசி விடுவா. ஆனாலும் அதை வாங்குறதுக்கும் ஆட்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் தயாராக வந்து இருக்காங்க. ஆனால் இந்த ரேட்டுக்கெல்லாம் நம்ம போய் வட்டிக்கு வாங்கினோன்னா டெஃபினட்டாக வந்து வேஸ்ட் அப்படிங்கிறத உறுதியாக வந்து சொல்லலாம். ஸோ நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் நம்ம பணம் வாங்குறது, அதாவது லோன் எடுப்பது சிறந்தது. ஸோ பர்சனல் லோனெல்லாம் ரவுண்ட் ஒரு 11, 11.5 இல்லை அதுக்கு கீழெல்லாம் நமக்கு கிடச்சிதுன்னா ரொம்பவே பெஸ்ட். ஏன்னா நம்ம இப்போ கொண்டு போய் கோல்டு லோன் தான் ரொம்ப ஈஸி, வட்டி கம்மி அப்படிங்கிறது பெரும்பாலும் அனைவருக்கும் வந்து தெரியும். இதே நம்ம பிஎஸ்யூ பேங்க்கில் போனால் எப்படியும் 8லேருந்து ஒரு 9% வருஷத்துக்கு வட்டியை வந்து வசூலிப்பாங்க. இதே நம்ம முத்தூட் ஃபினான்ஸ், மணப்புரம் ஃபினான்ஸ் இந்த மாதிரி கோல்டு லோன் கொடுக்குறவங்க கிட்ட போனால் குறைஞ்சது வந்து 12%க்கு மேலே தான் அவங்களே வந்து கோல்டு லோன் ஃபினான்ஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதில் இன்னும் நிறைய விஷயங்களெல்லாம் இருக்கும் இந்த முத்தூட், மணப்புரம்னெல்லாம் போகும்போது. ஸோ ப்ரைவேட் பேங்க் போகும்போதும் 11% கிட்ட 10லேருந்து 11% பார்த்திங்கன்னா அவங்களும் வட்டி வசூலிப்பாங்க. ஆனால் அதுக்கு கீழே எந்த விதமான செக்யூரிட்டியும் கேட்காம பர்சனல் லோன் நமக்கு கிடச்சதுன்னா அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஒரு டைம் நம்ம ஒரு சின்னதாக ஒரு லோனை வாங்கினாலும் கூட, ஸோ நமக்கு நீட் இல்லைனாலும் சின்னதாக ஒன்று வாங்கினா அடுத்தது நமக்கு தேவைப்படும் போது இன்னும் நல்லா அட்ராக்டிவான ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் பர்சனல் லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதே தான் எதுக்கு இந்த லோனை வாங்கி நான் என்னடா பண்ண போகிறேன் அப்படிங்கிற கேள்வி இருக்கலாம். ஆனால் என்றைக்காச்சும் ஒரு சூழ்நிலையில் கோல்டு வச்சுருக்கிறதே ஆத்திர அவசரத்துக்கு தான். ஸோ அப்போ போய் நம்ம அடமானம் வைப்போம் ஏதோ ஒரு ஆத்திர அவசரம் ஏற்படும் போது. அப்போ கிடைக்கக்கூடிய வட்டி இவனும் வந்து நமக்கு கொடுத்தான்னா, ஸோ கோல்டே ஒரு பக்கம் அப்புறமா வச்சுக்கலாம், நம்ம முதல்ல பர்சனல் லோன் எடுத்துக்கலாம், ஏன்னா நல்ல வட்டியில் கிடைக்குதே அப்படின்ட்டு அதுக்கு கூட போகலாம். ஸோ கோல்டை போய் அடமானம் வைக்கிறதுக்கு இப்போ பயமாக இருக்குது. ஏன்னா ஒரிஜினல் கோல்டை வச்சுட்டு இவனுக்கு போலி கோல்டை வேறு நமக்கு கொடுக்குறான். அது ஒரு பெரிய ஒரு தலைவலியாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதனால் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் லோன் கிடைச்சதுன்னா டெஃபினட்டாக நான் வாங்குவேன். அதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிற ஒரு இதுவும் என்கிட்ட இருக்குது பக்குவம். அதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மட்டும் நோக்கி போங்க. ஸோ உங்களுக்கு எவனாச்சும் லோன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வந்தால் உங்களுக்கு நல்ல கிரெடிட் ஸ்கோர் இருந்ததுன்னா கண்டிப்பாக பார்கெயின் பண்ணி வாங்குங்க. அவன் கொடுக்கக்கூடிய ரேட்டெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் வந்து எனக்கு இவ்வளோ கொடுத்தா தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்கெயின் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து அவங்க கம்மி பண்ணுவாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ஓலா கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அந்த அப்டேட்னா, ஸோ இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா டெலிவரிஸை பெரிய அளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போது இவ்வளோ நாள் ஓலாவில் பெரிய அளவுக்கான விற்பனை வந்து இல்லாமல் இருந்தது. ஸோ இதுக்கு ரீசன் அப்படின்னு பார்த்தா, இவங்களுடைய அடுத்த ஒரு ஜென்ரேஷன் வண்டியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது இதே மாடல் தான். ஸோ இந்த மாடலில் வந்து பேட்டரியை வந்து மாற்றுறாங்க. ஸோ இவங்களுடைய இன்ஹவுஸில் தயாரிக்கப்பட்ட பேட்டரி செல்ஸை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இதோட கிலோவாட் ஜாஸ்தி. அதே மாதிரி ப்ரைஸ் பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இதுக்கு முந்தைய ஒரு 3 கிலோவாட்டோட ப்ரைஸ் என்னமோ அதுக்கு ஈக்குவலான ஒரு ப்ரைஸில் தான் இந்த 5 கிலோவாட் பேட்டரி வண்டியும் வந்து இருக்குது. அதில் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் கூட ஓலா கஸ்டமர்ஸ் வந்து இந்த வண்டியை வாங்குறதுக்கு காத்துட்ருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ அகைன் வந்து ரோல் அவுட் பண்ணியிருக்காங்க. பட் டெலிவரி ரொம்பவே வந்து ஸ்லோவாக இருக்குது ஓலாவை பொறுத்த வரைக்கும். அதனால் ஒரு பெரிய ஹிட்டு பார்த்திங்கன்னா ஏற்பட்டுருக்கு. இன்றைக்கி டெய்லியும் ஓலா வந்து ஒரு நல்ல சரிவை வந்து சந்திச்சிட்ருக்கு. சரியட்டும். பட் இதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணினாலும் கூட அதை தெரியப்படுத்த மாட்டேன்னு ஆல்ரெடி வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அதையே தான் இப்போவும் வந்து சொல்கிறேன். மேபி இதில் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நான் பிடிச்சாலும் கூட டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட் உங்கள் கூட சொல்ல மாட்டேன். ஆனால் அதுக்குன்ட்டு இப்போ என்கிட்ட ஓலா இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. என்கிட்ட ஓலா இப்போதைக்கு வந்து இல்லை. ஸோ ஃப்யூச்சரில் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் அதை வந்தாலும் சொல்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆபத்தான விஷயம் இந்த சேனலுக்கு. ஓகே, ஸோ இந்த வீடியோவில் ஓரளவு பல விஷயங்களை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.